இந்த மலசல கூடங்கள் சுத்தமாக இல்லை, துப்புரவாக இல்லை, அசுத்தமாக இருக்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் கடந்த காலங்களிலே ஆதாரங்களுடன் பல செய்திகளை வெளியிட்டிருந்தோம். இருந்தாலும் அங்கே பாரிய அளவிலான மாற்றங்களை எம்மால் அவதானிக்க முடியவில்லை. வைத்தியசாலைகளில் கூட சுத்தமான ஒரு மலசல கூடத்தை பராமரிக்க முடியாவிட்டால் அந்த வைத்தியசாலையில் வழங்குகின்ற மருத்துவ சேவைக்கு என்ன பலன்? அரசாங்கத்திடமிருந்து சம்பளம் பெறுகின்ற அதிகாரிகள் இந்த விடயங்கள் தொடர்பிலே தங்களது கவனத்தை செலுத்தாவிட்டால் அவர்கள் அந்த பதவிகளிலே ஏன் இருக்கிறார்கள் என்ற கேள்வியை நாங்கள் உங்கள் முன்வைக்கிறோம். வணக்கம் Lanka4 ஊடக உறவுகளே. அடிப்படை சுகாதாரம் என்பதும் சுற்றுச்சூழல் சுகாதாரம் என்பதும் மனிதனின் அடிப்படை வாழ்க்கையின் ஒரு ஆதாரமாகும். அது அவனது தேக ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் உறுதிப்படுத்துகின்ற இரண்டு விடயங்கள். இது புதியதொரு விடயமாக இல்லாவிட்டாலும் சமூகத்திலே இருக்கக்கூடிய ஒப்பீட்டு அளவிலான ஒரு தகவலை நாங்கள் இங்கே உங்களுக்கு சொல்ல விளைகிறோம். வாருங்கள், அந்த வீடியோவுக்குள் போகலாம். இங்கே இருக்கின்ற இரண்டு காட்சிகளையும் பாருங்கள். ஒன்று ஒரு ஐரோப்பிய நாடு ஒன்றின் வைத்தியசாலையிலே இருக்கின்ற மலசலகூடம் ஒன்றினுடைய காட்சி. மற்றொன்று எமது நாட்டிலே வடமாகாணத்தில் குறிப்பாக சாவகச்சேரி வைத்தியசாலையிலே இருக்கின்ற மலசலகூடம் ஒன்றின் காட்சி. இந்த மலசல கூடங்கள் சுத்தமாக இல்லை, துப்புரவாக இல்லை, அசுத்தமாக இருக்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் கடந்த காலங்களிலே ஆதாரங்களுடன் பல செய்திகளை வெளியிட்டிருந்தோம். இருந்தாலும் அங்கே பாரிய அளவிலான மாற்றங்களை எம்மால் அவதானிக்க முடியவில்லை. ஆனால் இந்த இடங்களுக்கு பொறுப்பாக பல்வேறு நிலை அதிகாரிகள், இதை சுத்தப்படுத்துகின்ற சேவையாளர்கள் என பலர் இருக்கிறார்கள். இவர்கள் அரசாங்கத்திலே சம்பளத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த இடங்களை பராமரிக்க வேண்டியவர்கள் மக்களுடைய வரிப்பணத்திலே அரசாங்கம் தருகின்ற சம்பளத்தையும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏன் இவ்வாறு இவற்றை பேணுகிறார்கள் என்பது தொடர்பிலே அவர்களுக்கே ஏதாவது விளக்கம் இருக்கிறதா என்பது தொடர்பிலே Lanka4க்கு கேள்வி இருக்கிறது. நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் என்று சொன்னால், அடிப்படையில் இலங்கையிலே இருக்கக்கூடிய அடிப்படை சுகாதாரத்தை பேண வேண்டிய பல்வேறு இடங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒன்று வைத்தியசாலைகள், பேருந்து தரிப்பிடங்களிலே இருக்கக்கூடிய பொது மலசல கூடங்கள், பொது இடங்களிலே இருக்கக்கூடிய பொது மலசல கூடங்கள், இதனையும் தாண்டி பல்வேறு நகரங்களிலே கொட்டப்படுகின்ற குப்பைகள், இவற்றை அனைத்தையும் பார்க்கின்ற பொழுது இது என்ன காரணத்தால் இந்த அடிப்படை சுகாதாரத்தை பேணுவதிலே மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்ற ஆச்சரியமான கேள்வி எழுகிறது. ஒன்று, மக்கள் இதனை பேணுகிற அல்லது பராமரிக்கின்ற அல்லது இந்த குப்பை கூளங்களை கொட்டுகின்ற விடயத்திலே பொறுப்பற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பது முதலாவது விடயம். இரண்டாவது, இதனையும் தாண்டி நெருக்கடியான நகரங்களிலே இதனை பராமரிக்க வேண்டிய பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றன. பொது நிறுவனங்கள் இருக்கின்றன, உள்ளூராட்சி திணைக்களங்கள் இருக்கின்றன, சுகாதார திணைக்களங்கள் இருக்கின்றன, சுற்றாடல் திணைக்களங்கள் இருக்கின்றன. இவர்களும் இந்த விடயங்களை பராமரிப்பதிலே, அறிவுறுத்துவதிலே, ஆலோசனைகள் வழங்குவதிலே, விழிப்புணர்வு ஏற்படுத்துவதிலே தங்களுடைய கடமைகளை செய்கிறார்களா என்பது தொடர்பிலும் எமக்கு கேள்வி இருக்கிறது. நாங்கள் ஏன் இவற்றை பேச வருகிறோம் என்றால், வைத்தியசாலைகளில் கூட சுத்தமான ஒரு மலசல கூடத்தை பராமரிக்க முடியாவிட்டால் அந்த வைத்தியசாலையில் வழங்குகின்ற மருத்துவ சேவைக்கு என்ன பலன்? இதனால் எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கப் போகிறது? அவசர நோயாளர் ஒருவர் வைத்தியசாலைக்கு சென்று இந்த மலசல கூடத்தை பாவிக்கின்ற பொழுது அவருக்கு மேலதிக ஒரு தொற்று ஏற்பட வாய்ப்பில்லையா? இது அந்த வைத்தியசாலையிலே இருக்கின்ற அதிகாரிகளுக்கோ சுகாதார நல உத்தியோகத்தர்களுக்கோ அல்லது சுத்திகரிப்பு உத்தியோகத்தர்களுக்கோ பொறுப்பில்லையா இதனை பராமரிப்பதற்கு என்ற கேள்வி எங்களுக்கு எழுகிறது. ஏன் நாங்கள் ஐரோப்பிய நாட்டை இங்கே ஒப்பிட்டு ஒரு வைத்தியசாலையினுடைய மலசல கூடத்தை ஒப்பிட்டு கதைக்கிறோம் என்று சொன்னால், அந்த நாடுகளிலே அந்த மக்கள் பொறுப்புணர்வோடு நடக்கிறார்கள், அந்த நாடுகளிலே அந்த அதிகாரிகள் பொறுப்புணர்வோடு நடக்கிறார்கள் என்றபடியால் அவர்களுக்கும் எங்களுக்கும் இந்த அடிப்படை சுகாதாரத்தை பேணுவதிலே 100% வித்தியாசம் இருப்பதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. சாதாரணமாக எமது பிரதேசத்திலே இருக்கிற நகரங்களை அண்டி பார்த்தீர்கள் என்றால் பல வணிக நிலையங்கள் குப்பை கூளங்களாக அல்லது அவர்களது வெளிப்புறங்களிலே குப்பை கூளங்களை கொட்டியிருப்பார்கள், அவர்களது நிறுவன கழிவுகளை அங்கே கொட்டியிருப்பார்கள். எங்களது பிரதேசத்திலே இருக்கக்கூடிய சந்தைகளுக்கு நீங்கள் சென்று பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய மரக்கறிகள் வெட்ட வெளியிலே குப்பை கூளங்களும் கழிவு நீரும் ஓடுகின்ற இடத்திலே இருக்கும். மீன் சந்தைக்குள் போய் பாருங்கள், மிகவும் அசுத்தமான இடத்திலே நாம் சமைத்து உண்ணப் போகின்ற மீன் இருக்கும். அதனை வாங்கி சாப்பிடுவதற்கு எங்களுக்கு எந்தவித தயக்கமும் இல்லாமல் நாங்கள் வாங்கி செல்கிறோம். ஆனால் உண்மையிலே எங்களுக்கு நடப்பது என்ன? எமது அடிப்படை சுகாதாரம் உடைந்தே போயிருக்கிறது. இதனை மக்கள் கண்டுகொள்ள வேண்டும். முதலாவது மக்கள் இந்த தங்கள் பாவனைக்குரிய இடங்களை சுத்தமாக பேணுகின்ற பராமரிக்கின்ற எண்ணத்தோடு அவற்றை பராமரிக்க வேண்டும். அதனையும் தாண்டி இங்கே இதற்கு பொறுப்பாக இருக்கின்ற அதிகாரிகளும் இது தொடர்பிலே அக்கறை காட்ட வேண்டும். பொதுவாக தமிழர்கள் மத்தியிலே ஒரு பேச்சு இருக்கிறது. ஒரு வீட்டிலே 3 இடங்கள் மிகவும் சுத்தமாக எதிர்பார்க்கின்ற ஒன்றாக இருக்கும். ஒன்று அவர்களுடைய கிணற்றடி, 2 அவர்களுடைய மலசல கூடம், 3 அவர்களுடைய சமையல் கூடம். இந்த மூன்றிலேயும் எங்களுடைய அடிப்படை சுகாதாரம் அல்லது சுத்தம் தவறுபட்டால் எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான தேக ஆரோக்கியத்தையோ சுகாதாரத்தையோ நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. மாறாக நாங்கள் எங்களது வீடுகளுக்குள்ளே எங்களுக்கு நோய் தேடுபவர்களாக இருப்போம். அதே போல்தான் எங்களுடைய வைத்தியசாலையை நாங்கள் பேணத் தவறினோம் என்றால் அங்கே பெறுகின்ற வைத்தியத்தில் எந்த அர்த்தமும் இருக்காது. எங்களது நகர்ப்புறங்களை சுத்தமாக நாங்கள் பராமரிக்க தவறினோம் என்றால் அந்த நகர்ப்புறத்திலே வாழுகின்ற எமக்கு எந்த விதமான சுகாதாரமும் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவே பொறுப்பு வாய்ந்தவர்கள் அடிமட்டத்தில் இருந்து மக்களாக இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது அதனை பேண வேண்டிய பராமரிக்க வேண்டிய நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அக்கறை காட்டாத விடத்து அந்த சமூகம் வளர்ச்சியடைந்த சமூகமாக கருதப்படுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. குறிப்பாக அரசாங்கத்திடமிருந்து சம்பளம் பெறுகின்ற அதிகாரிகள் இந்த விடயங்கள் தொடர்பிலே தங்களது கவனத்தை செலுத்தாவிட்டால் அவர்கள் அந்த பதவிகளிலே ஏன் இருக்கிறார்கள் என்ற கேள்வியை நாங்கள் உங்கள் முன் வைக்கிறோம். மீண்டும் உங்களுக்காக நாங்கள் கேட்டுக்கொள்வது ஒரே விடயம், எங்களது சுற்றாடலையும் எங்களது அடிப்படை சுகாதார இடங்களையும் நாங்கள் பேணி பராமரிக்கும் மனிதர்களாக மாறுவோமாக.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.